இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பொருளை வாங்கணும்னு நினச்சி வாங்க முடியாமல் போய் ஃபைனலாக அந்த பொருளை வாங்கியாச்சுங்க. இதோட மதிப்பு அறுபதாயிரரூபா வருங்க. இதை ஓப்பன் பண்ணி என்னென்னா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இது வந்து த்ரீ டி பிரிண்டர் தாங்க இதுக்குள்ளே இருக்குது. ஒரு த்ரீ டி பெண்ணை யூஸ் பண்ணி ஒரு பொருளை வரைகிற பேர் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு த்ரீ டி பிரிண்டர் வாங்கியாச்சு. இதை வச்சு நிறைய பொருளை உருவாக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் என்னென்ன பொருள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரோபோ டாட் இன்ல தான் ஆர்டர் பண்ணி வாங்கினதுங்க. இது வந்து bambu lab A one combo. இது எல்லாமே செட்டாக நம்மளுக்கு வந்து வந்துடும். சரி ஓகேங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த பேடு வந்து இருக்குது. அது போக இதுதான் ஃபிலமெண்ட்ஸை வைக்கிற ஸ்டாண்டு. அதுக்கடுத்து ஒவ்வொன்றா வந்து எடுத்துக்கலாம். இதுதாங்க ஃபிலமெண்ட்ஸை வந்து லோட் பண்ணுறது. அதில் நாலு ஃபிலமெண்ட்ஸை வந்து அட் அ டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கலர் வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி நாலு இதை வந்து இந்த இதில் வந்து ஸ்டாண்டில் வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி உள்ளது. அதுக்கடுத்து இதை தனித்தனியாக வந்து வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஃபிட் பண்ணுற ஒரு சின்ன இது. அதுக்கடுத்து இதுதாங்க நம்மளுக்கு வந்து அந்த பிரிண்ட் பண்ணுறது. ஸோ அதுதான் முன்னாடி இருந்து அந்த லோகோ இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அழகாக வந்து பிரிண்ட் பண்ணும். அது போக கீழே உள்ள வந்து அந்த மெயினான போர்டுங்க அது. அதில் தான் வந்து எல்லா ப்ரோக்ராமும் லோட் பண்ணலாம். அது போக கீழே எஸ்டி கார்டு வந்து போடுறது இருக்கும். டிஸ்பிளே வந்து எல்சிடி இதை சேர்த்து தந்திருப்பாங்க. இதுதான் அந்த பேட் வந்து மூவ்மெண்ட் ஆகிறதுக்குரியது. எல்லாமே செட்டாக வந்து வந்திருக்குங்க. இதை தான் வந்து ஃபிட் பண்ணணும். அது போக இதில் வந்து அந்த க்ரீஸ் தந்திருப்பாங்க. அது போக போல்ட்டுனா வந்து தந்திருப்பாங்க. சிலதுனா ஃபிட் பண்ணி நம்ம தான் வந்து அதை டைட் வந்து பண்ணணும். அது போக வந்து அந்த நிப்பை வந்து க்ளீன் பண்ணுறதுக்குரிய பேடு எல்லாமே வந்து அது கொஞ்சம் நம்மளுக்கு செட்டாக தந்திருப்பாங்க. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த இதை செட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே ஸ்க்ரூ வந்து ஒரு பத்து இது போடுற மாதிரி இருக்கும். அதை போட்டு அவங்க தந்த இதை வச்சு டைட் வச்சுட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த இது செட் ஆயிரும். பின்னாடி வந்து ஒரு மூணு இது வந்து செட் பண்ணணுங்க. ஒன்று வந்து கேமராக்குரியதாக இருக்கும். அது போக வந்து அந்த கண்ட்ரோல் வந்து மேலேருந்து வர்றதுக்குரியது எல்லாத்தையும் வந்து அதோட சேர்த்து ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இதுக்கு பவர் சப்ளை ஃபிலமெண்ட்ஸ் வந்து தரதுக்கு பவர் சப்ளை கொடுத்துட்டு அதுக்கடுத்து மேலேருந்து ஃபிலமெண்ட்ஸை வந்து இதுக்கு லோட் பண்ணுறதுக்கு அந்த ஒரு சின்னதாக பைப் மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு இந்த பேடை வந்து எடுத்துக்கலாம். அந்த பேடுமே செம குவாலிட்டியாக வந்து இருக்குங்க. அது மேலே வச்சுட்டு விட்டோம் அப்படின்னா அது மேக்னெட் இருக்கனால டக்குன்னு வந்து ஒட்டிக்கிறது. சூப்பராக இருக்குது அந்த இது. அது போக டிஸ்பிளேயுமே இந்த சைடுலேருந்து நம்ம இப்படி வந்து மூவ் பண்ணிக்கலாம். நம்ம ஒர்க் பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாங்க. அது போக இதுதான் அந்த ஃபுல் இது. அது போக அந்த இதில் லோட் பண்ணியிருக்கும்ல, இது வந்து அதுவாகவே எடுத்துக்கிறோம். நம்ம என்ன கலர் சூஸ் பண்ணுறோமோ அதை எடுத்துக்கலாம். அட் அ டைமில் நாலு கலருமே நம்ம சூஸ் பண்ணி ஒரு பொருளை வரையணும்னாலும் அது வந்து வரைஞ்சிக்கிறோம். நம்ம வந்து தனித்தனியாக எதுவும் லோட் பண்ணணும்னு அவசியம் இருக்காதுங்க. எல்லாத்தையும் செட் பண்ணுறது ஈஸியாக தாங்க இருந்துச்சு. அந்த மேனுவலை வச்சு எல்லாத்தையும் செட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணோடனே பிரிண்ட் ஃபைல்ஸ் வந்து கேட்குதுல, அதுக்கு முன்னாடி வந்து செட்டிங்ஸ்னால் கொஞ்சம் பண்ணேன். ஃப்ரிம்மர் அப்டேட்டு, அது போக ஒய்ஃபையோட கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் தான் மொபைலேருந்து எதில் எதனாலும் லோட் பண்ணிக்கலாம் அதில்.
அது போக இதில் டிஃபால்ட்டாக ஒரு அஞ்சாறு டிசைன்ஸ்க்கு மேலே இதிலேயே தந்திருப்பாங்கங்க. ஒரு டிசைனை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா அது எவ்வளோ நேரத்தில் வந்து பிரிண்ட் ஆகும், எவ்வளோ கிராம் ஃபிலமெண்ட்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலேயே தந்திருப்பாங்க. டைம் லேப்ஸ் வந்து ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே ஒரு கேமரா வந்து இருக்குங்க. அது வந்து அப்படியே வந்து என்னதை பிரிண்ட் பண்ணுதோ அதை ரெக்கார்ட் பண்ணும். அது போக மேலே வந்து ஒரு ஃப்ளாஷ் லைட்டும் வந்து இருக்கும். மொபைலேருந்து என்னது ரெக்கார்ட் ஆகுதுன்னு அட் அ டைமில் வந்து பார்த்துக்கலாம். அது போக பிரிண்ட் ஃபைல்ஸையும் நம்ம வந்து அந்த வீடியோவையும் எடுத்துக்கலாம். எஸ்டி கார்டு வந்து ஒரு தேர்ட்டி டூ ஜிபி இதில் வந்து தந்திருக்காங்கங்க. அது போக இதில் என்னென்ன டிவைஸோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே தந்திருக்காங்க. செட்டிங்ஸ் எல்லாமே செட் பண்ணி தான் இருக்கும். அதுனா பிரச்சனை இல்லை. நம்ம அதுக்கடுத்து பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறது தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிரிண்ட்டை வந்து நான் ஏதாவது ஒன்று வந்து கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபிலமெண்ட்ஸை வந்து நம்ம லோட் பண்ணணும். இதில் நாலு ஃபிலமெண்ட்ஸையுமே நான் லோட் பண்ணிட்டேன். இதில் வந்து டேரெக்டாக ஏதாவது ஒரு ஃபிலமெண்ட்ஸை கூட வந்து லோட் பண்ணால் லோட் பண்ணிக்கலாம். அது போக எக்ஸ்டர்னலாகவும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஃபிலமெண்ட்ஸ் வேணும்னா மேலேருந்து அதை லோட் பண்ணுறது லோட் பண்ணலாம். நாலு தான் வந்து டேரெக்டாக வந்து இதோட சேர்த்து வந்து லோட் பண்ணிட்டேன். இது வந்து அது மேலே லோட் கொடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து உள்ளக்க வந்து எடுத்துக்கிறோம். அன்லோட் கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஃபை அந்த கலரை மட்டும் வெளியே எடுத்துரும். அதுக்கடுத்து நம்ம வேறு கலரை வந்து லோட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுதான். சரி ஓகேங்க, இது எல்லாத்தையும் செட் பண்ணி தான் இருக்குது. இதுக்கடுத்து ஒரு ஃபைலை வந்து பிரிண்ட் பண்ண போகிறோம். டிஃபால்ட்டாக வந்து அந்த கப்பலை வந்து பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சிங்க. இந்த கப்பலை வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுத்துக்கலாம். இது வந்து எவ்வளோ நேரத்தில் பிரிண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து சொல்லுங்கள். இதில் வீடியோவும் ரெக்கார்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். அது போக என்ன கலர் வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலமெண்ட்ஸ் வந்து நான் க்ரீன் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து கொடுத்தோடனேயுமே அது வந்து லோட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பெட்டை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து செட் பண்ணோம். செட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தான் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ண ஆரம்பிக்கும். அந்த ஆட்டோ பெட் லெவல் நம்ம கொடுக்கறதுக்கு ரீசனே வந்து அது அவ்வளோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ணுங்க. அதுவாக வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நிப்புலாம் வந்து அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பிரிண்ட் பண்ண ஆரம்பிக்குங்க. அப்படியே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா பயங்கர ஸ்பீடாக இருக்குது. அந்த கப்பலை சட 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 சடன்னு, ஏன்னா அதோட காம் நேரம் தான் காமிச்சிச்சு. சரி ஒரு கம்மியான நேரத்தில் வந்து பிரிண்ட் பண்ணிடுது. டக்குன்னு கொடுத்தேன், அதாட்ட பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியேவும் கப்பலை கட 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 கடன்னு. இது வந்து அந்த ஃபஸ்ட் எடுத்தனே வந்து அந்த பிரிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த ஹீட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்து அந்த இதை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுதுங்க. முன்னாடி ரெண்டு கோடு வந்து போட்டிருக்கு. எதுக்காகனா அந்த ஃபிலமெண்ட்ஸ் வந்து லோட் ஆகுதா இல்லையான்னு ஒவ்வொன்றையும் செக் பண்ணிக்கிறது. அது போக சைடுமே வந்து அந்த ஃபிலமெண்ட்ஸை வந்து கொஞ்சம் எடுத்து அதை இது பண்ணிக்கிறதுங்க. இப்போ கப்பலை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சு தந்துருச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து பாருங்கள். அதுக்கடுத்து இது வந்ததுக்கடுத்து பிரிண்ட் கம்ப்ளீட்டுன்னு வந்துடும். ஓகே கொடுத்தோம் அப்படின்னா முடிஞ்சிடும். நம்ம பாஸும் பண்ணிக்கலாம். கரண்ட் வந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த பர்டிகுலராக ரெஸ்யூம் ஆகிருக்கும், அதுலேருந்து நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்தளவுக்கு குவாலிட்டியை நான் எதிர்பார்க்கல. நல்லா இருந்துச்சுங்க. அது வலு வலு வலுன்னு சூப்பராக வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கு. எனக்கே பிடிச்சிருந்துச்சிங்க. இதோட பிரிண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வச்சு நிறைய சின்ன சின்ன டாய்ஸாக இருக்கட்டும், நிறைய காரு, அது போக சின்ன ஆர்சி காரே நம்ம வந்து பண்ணிவிட்டு மோட்டரை வந்து ஃபிட் பண்ணி அழகாக வந்து ஓட வச்சிடலாம். நிறைய கியர்ஸ் வந்து உருவாக்கலாம். நிறையா இருக்குங்க இதில். அது போக வந்து இதில் லேப்டாப்லேயுமே ஒரு ஆப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு இஎக்ஸி ஃபைல் தான், அவங்க பேம்பு லேபோட ஸ்டுடியோ. இதை வந்து வச்சோம் அப்படின்னா நம்ம நிறைய இதை டிசைன் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து நிறையா அந்த இப்போ கீ செயின்ஸாக இருக்கட்டும், நம்ம நேம் கீ செயின்ஸ்னால் வந்து இதில் வந்து சூஸ் பண்ணி இதில் வந்து அழகாக டெக்ஸ்டனாக ஆட் பண்ணி நம்ம நிறையா வந்து இதில் பண்ணலாம். ஸோ அதனால் நம்ம வச்சு அந்த ஃபைலை கன்வெர்ட் பண்ணி அதுக்கடுத்து இதில் வந்து டேரெக்டாக நம்ம நெட்டு இருக்கனால இதில் லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இந்த டைனோசர் பொம்மை பிடிச்சிருந்துச்சி. ஸோ இதையும் பார்த்தேன். பார்த்துட்டு மொபைல்லையுமே இதில் வந்து பேம்பு ஹேண்டில்னு வந்து ஒரு ஆப் இருக்குது, அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டேன். அதுலேருந்து இதுக்கு லோட் பண்ணிட்டேன். ஃபிலமெண்ட்ஸ் வந்து க்ரீனை வந்து எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மஞ்சள் கலர் சூஸ் பண்ணிக்கிட்டேன். சூஸ் பண்ணிவிட்டு லோட் பண்ண விட்டுட்டேங்க. இது வந்து இதுவுமே ஒரு கால் நேரத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் கிட்ட காமிச்சிச்சின்னு நினைக்கிறேன். அதாட்ட பிரிண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே இது ரெண்டு ஃபைலாக வந்து பிரிண்ட் பண்ணோம். அதுக்கடுத்து நம்ம எடுத்து அதை ஒட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு த்ரீ டி மாதிரி வந்துடுங்க. ஸோ அந்த இதனால நான் இந்த மாதிரி வந்து பிரிண்ட் பண்ண விட்டுட்டேன். அதாட்ட பிரிண்ட் ஆச்சுங்க. இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஸ்கெலிட்டன் மாதிரி இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இதை பிரிண்ட் பண்ணேங்க. இதுவுமே வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து அழகாக வந்து பிரிண்ட் பண்ணி முடிச்சிருச்சு. இது வந்து பிரிண்ட் ஆகுறது வந்து அது சீக்கிரமாக பிரிண்ட் பண்ணதோட அதோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்குங்க. பாருங்கள் ஃபினிஷிங்கு அது அதுக்கு வந்து சப்போர்ட்னா இருந்துச்சு. அதை நான் பிச்சதுக்கு அடுத்து ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கு அடுத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க அது. அதுக்கடுத்து ஒரு கீ செயின் வந்து பிரிண்ட் பண்ணேங்க. கீ செயின் வந்து இது வந்து அந்த கியரோட உள்ளது. அது வந்து அந்த நம்ம சும்மா இருக்கிற நேரம் கையில் வந்து கீ செயினை வந்து கர கர கரன்னு சுற்றிக்கிட்டே கிடப்போம்ல, அதை வந்து இதை வந்து சுற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு சவுண்டு வந்து கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு கீ செயின். இது வெறும் அஞ்சு கிராம் தான். ஸோ இது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் பிரிண்ட் பண்ணிருச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பாருங்கள், கட கட கடக்குன்னு சவுண்டு கேட்கும். அந்த கியரை வந்து அந்த இதோட இதாகிறது நல்லாயிருக்கும். இது சும்மா இருக்கிற நேரம் கையில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அது பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் இதை வந்து பிரிண்ட் பண்ணேங்க. அதுக்கடுத்து இதில் வந்து நாலு கலரையுமே சூஸ் பண்ணி ஏதாவது ஒன்று வரையலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டேன். ஒரு பட்டர்ஃப்ளை வந்து வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு சூஸ் பண்ணி மொபைல்லேருந்து இதை கொடுத்தேங்க. இந்த பட்டர்ஃப்ளை வந்து பார்த்துருப்போம்ல, ஒரு சின்னதாக வந்து நடுவில் ரப்பர் பேண்ட் வச்சு சுற்றி விட்டு புக்கில் வந்து வச்சுட்டு திறந்தோம் அப்படின்னா பறக்கும். இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ அதனால் வந்து இதை வந்து பிரிண்ட் பண்ணேன். அது பாருங்கள், இது வந்து மூணு நாலு கலர் வந்துடும். ஒன்று க்ரீன் வரும், லைட்டாக ப்ளூ வரும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஒரு கலர் வந்து வருங்க. மொத்தம் மூணு கலரை வச்சு பிரிண்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு மேலே வந்து என்ன கலரை சூஸ் பண்ணுதோ அதை வந்து மேலே வரைஞ்சிக்கிறது, அதுக்கடுத்து தான் பிரிண்ட் பண்ணுது. நல்லா இருக்குது. இதுவுமே சூப்பராக அந்த ரெக்கனா அவ்வளோ சாஃப்டாக, அது பிளாஸ்டிக்கே அவ்வளோ சூப்பராக வந்து வச்சுருக்குங்க. நடுவில் இதில் ரப்பரை வந்து மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி கர கர கரன்னு சுற்றிடலாம். சுற்றிட்டு ஒரு நோட்டுக்குள்ளே அதை வந்து இது இன்னும் ஒரு அஞ்சாறு கூட டிசைன் பண்ணிக்கலாங்க. வச்சோம் அப்படின்னா அழகாக இருக்கும். இந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா திறந்தோம் அப்படின்னா பாருங்கள், அப்படியே பட்டர்ஃப்ளை வந்து பறந்து அங்கங்கன்னு சுற்றிட்டு அப்படியே வந்து பறக்கும். பார்க்கவே நல்லா இருக்குங்க. இதை வச்சு கொஞ்சம் நல்லா டெக்கரேஷனுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். கிஃப்ட்டு யாருக்கும் தரோம் அப்படின்னா பாருங்கள் சூப்பராக இருக்கும்.
நல்லா சுற்றிட்டே போகுது. அது போக அந்த குரூட் வந்து பண்ணேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இது எங்கேனாலும் அழகாக வச்சுக்கலாம். மீன் தொட்டிக்கு மேலேயா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது தொட்டிக்கு மேலேயா இருக்கட்டும், அப்படி வச்சோம் அப்படின்னா ஹாய்ன்னு அப்படி சொல்கிற மாதிரி இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சிங்க. இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்து பண்ணேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிசைன்ஸ் வந்து பண்ணேன். இன்னும் க்ரியேட்டிவாக நிறைய டிசைன்ஸ் வந்து பண்ணலாம். ஏதாவது ஐடியாஸ் தாங்க, அதை வச்சு வந்து கண்டிப்பாக வந்து பண்ணலாம். கிளிப்பு வந்து பண்ணேன், கீ செயின் கப்பலே ரெண்டு பண்ணேன். அது போக வந்து பட்டர்ஃப்ளை, அந்த ஸ்கெலிட்டன், அது போக இன்னொரு கீ செயின் வந்து டாகு, அது போக இந்த இது பண்ணேங்க. இது எல்லாமே சூப்பராக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த டிசைன் வந்து பிடிச்சிருக்கணும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த த்ரீ டி பிரிண்டர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக பிரிண்ட் பண்ணுது. அதோட குவாலிட்டியுமே வந்து அந்த இது ஃபுல்லாக ஃபினிஷிங்காக சூப்பராக வந்துருக்குங்க. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது போக இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நாலு கலர்ஸ் வந்து நம்ம வந்து வச்சுட்டு என்னென்ன கலர் வந்து அந்த இதுக்கு தேவையோ அந்த இதை கொடுத்துட்டோம்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடுத்துக்கிறது. ஸோ நம்ம ஒவ்வொரு தடவையும் ஃபிலமெண்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அதை வந்து மாற்றணும், அது பர்டிகுலராக இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அதுனா வந்து அதுவே பார்த்துக்கிறது. அது போக வந்து இதோட குவாலிட்டி எல்லாமே வந்து பெஸ்ட்டாக வந்து இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதை வச்சு நிறைய ப்ராஜெக்ட் அடுத்து வந்து பண்ணலாம். அது போக வந்து க்ரியேட்டிவிட்டியாக ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வந்து ஏதாவது ஒன்று பண்ணுறது, நம்மளுக்கு தேவையான திங்ஸை வந்து நம்மளே வந்து உருவாக்குறது. அது போக ஏதாவது ஒன்று பண்ணணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து கொஞ்சம் எப்படின்னு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வந்து பண்ணுறேன். இதுவுமே வந்து ஃபுல்லாக வந்து ஃபுல் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து அப்லோடு வந்து பண்ணுறேன். எப்படி எப்படின்னா செட் பண்ணுறது, அது போக எப்படி இன்னும் பிரிண்ட் பண்ணுறது, த்ரீ டி ஆப்ஜெக்ட்னா எப்படி வந்து உருவாக்குறது, அது நான் வந்து இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அதை நான் ஷேர் பண்ணுறேன். சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.